படாது செய்வன் படாது படுவான். படுத்திருப்பவர் சாதாரணமானவர் அல்ல. முதல்ல பயம் இருக்கட்டும். ஏன்டா இம்சை பண்றீங்க?
ஏண்டா டே கண்ணா, எனக்கு எங்க நடக்கிறது எனக்கு தெரியும்டா. ஏண்டா நான் சதுவு சாதாரண ஆளா? 22 கண்ணை வச்சுக்கிட்டு இருக்கும் போது ஏண்டா டேய் ஒருத்தன் என்ன பாடை கட்டுற மாதிரி என்னமோ பாடையில படுக்கிற மாதிரிங்கிறான். டேய் நான் எனக்கு தூக்கம் வருது, தூங்குவேன்.
டேய்,
ஏ கம்முன்னு சத்தம் இல்லாத இருக்க மாட்டீங்க.
நான் என்ன செய்ய? டேய் எனக்கு உட்காரு. ஏன் உன் பொண்டாட்டி அங்கேயே நின்னுட்டு இருக்கிறா?
உட்காரு.
இல்ல நீங்க பெரியவங்க உட்காந்துருக்கும்போது நான் எப்படி வந்து உட்கார்றது?
பரவாயில்லடி, ஏதோ உன் மடி மீது ஒரு கால் வைக்கணும்னு ஆசைப்படுறாரு.
உனக்கு தெரியுறா கண்ணா, இருக்கிறவனுக்கு தெரியலையே.
நான் தெரிஞ்சதுனால தானே இவ்வளவு தூரம் உங்களுக்கு அடிமை வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
டேய் உன் பொண்டாட்டி காலு பிடிக்க சொல்லு.
கால் போடு.
ஏன் பிடிக்க மாட்டாளா?
நான் இல்ல பிடிக்கிறேன் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன்.
அது ஏ கிட்ட வர சொல்டா.
ஐயனே
டேய் டேய் நிறுத்துறா. டேய் கண்ணா, என்னடா உன் மேல தொலைச்சி வாசமா அடிக்குது,
நான் அணிவதே துளசி மாலை தானே.
கவுசி அடிக்குதுடா.
இருக்கதான் செய்யும்.
ஆமா இது சரிப்பட்டு வராது. நீ இந்தாண்டு வா, உன் பொண்டாட்டி இந்தாண்டு வர சொல்லு.
நான் எந்த போட்டோம்?
டேய் போட
ஆமா யாரு?
சரி, அவள் தானே ஆதிலட்சுமி.
லட்சுமி.
நானேவா?
பாமாலா பிறந்திருக்காங்க.
ஏன் ஒரு வீட்டுல இருக்க மாட்டேங்கிற?
நான் இருக்கிறது இல்லைங்க.
தினமணிக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு போறா?
எத்தனாயிரம் ஜீவன்கள் உங்களை மாதிரி நினைக்கிறாங்க. எல்லாரும் வீட்டுக்கும் போகிறதானே வேணும் ஆகுமா இருக்கு. நீ உட்காரு.
அதான பார்த்தேன். நீ உட்கார்றா, எனக்கு தாலாட்டு போடணும்.
அதுதானே நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
ஏண்டா உன் பொண்டாட்டி தள்ளி போறா?
சாமி உனீரா
பாரு. பாரு,
உனீரா சாமி உனீரா.
மெத்த மேல உனக்கு தூங்க வச்சு உனக்கு படுத்து தூங்க சுவாமி உனக்கு குஞ்சல் கட்டி.
ஆ.
லட்சுமி, உங்க அக்கா பூதேவி எங்க இருக்கா?
சாமி அரண்மனையில் இருக்கிறாள்.
உடனே கூப்பிட்டு இவன் ரேத்திரை நுழைந்து கொள்ள சொல்லு.
சரிங்க அக்கா.
அயர்ந்த நித்திரை செய்கிறான் அயோக்கியமற்றவன். அரிராமர் ஏன் அடிபடுகிறான்னு தெரியாம இவன் ஆணவத்தினால் ஆதிசிவனுக்கு சாபத்தை கொடுத்து விட்டு பிரம்மாவுடைய தர்மசிரத்தை கொய்து விட்டு இன்னைக்கு தனியில இல்லாம சுடுகாடு சுள்ளலமெல்லாம் தின்னுட்டு சுட்ட பணத்தை எல்லாம் உண்டு மகிழ்ந்து பரமனும் பார்வதியும் பரதேசியா திரியிறாங்க. இவனுக்கு ஏன் அடிபடினே தெரியாம ஆணவத்தால் தூங்கிட்டு இருக்கான். மூதேவி அனுகிரகம் செய்து விட்டோம். தூங்கிட்டு இப்படியே இவனுக்கு 22 நேத்திரம்.
இவனை சும்மா விடக்கூடாது.
ஏழரை இவனுக்கு கோபம் இருப்பதனால்தான் அண்டரண்ட சராசரத்தை எல்லாம் ஆட்டி படைக்கிறான். இவன் 22 நேத்திரங்களையும் புடுங்க. இவன் ஏழரை மணிக்கு கோபத்தை பிடிங்கி விடுவோம். இவனால் இனிமே தேவனுக்கு இடையூறு வரக்கூடாது.
வரக்கூடாது.
என்னை யாருன்னு தெரியாம கண்ணங்கால பிடிக்கிறானே, அறிவு இருக்காது.
ஆமாங்க. இல்லைங்க அவன்.
ஏழரை மணிக்கு கோபமா? நீ விடுத்த சாபம் எல்லாம் பலிதமாகுமா? இனிமே நீ என்னடா பண்ண போற? போடா.
என்ன அவன் தலை எங்க வச்சு படுத்திருந்தான் தெரியுமில்ல?
ஏண்டா அலைகடிலே பள்ளி கொண்ட ஹரிராம எம்பெருமான் ஆதிலட்சுமி மடி மீது படுப்பதற்கு நானே தயக்கம் அடைவேன்.
ஏய்,
கண்ணா, என் கண்களுக்கு கண்ணா.
ஏண்டா ஆதிலட்சுமி மடி மேல தலை வைக்கிற அவனுக்கு தூக்கம் வராதோ? இப்ப புரிஞ்சிய கண்ணனை, நான் யாரோடும் பகைப்பது கிடையாது.
அது எங்க வச்சு படுத்திருந்தான் தெரியுமா அவன்?
பகைத்து விட்டால் நான் சீக்கிரமா நான் பிரச்சனைக்கு போறதும் கிடையாது.
ஏ கண்ணா, ஏன் 7.5 மடங்கு கோபமோ 22 நேத்திரமும் எங்கடா?
டேய்
ஐயோ, மறித்து விட்டீங்களா பாவிங்களா?
ஏந்திரா டேய் டேய்,
ஒரு ஊர்ல தான் இருந்தியா?
அதுவும் இல்லாத
இவன் தலையை தூக்கி எங்க வச்சுட்டு படுத்துறான் தெரியுமா?
இருங்க இருங்க. ஏன் ஏன் என்னப்பா குலதெய்வம்னு சொல்லி கும்பிட்டு கொச்சநாட்டு கும்பிடுறீங்க? அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காருங்க. பெரியாஞ்சி பிறக்கணுமில்ல. எந்திரா, டேய் எந்திரி, நன்மை
டேய் கண்ணா, டேய் கண்ணா, நான் தெரியாம செஞ்சுட்டேன்டா, என்ன மன்னிச்சு விட்டுருடா.
ஏய் எந்திரி, ஏய் ஏய் எந்திரா.
டேய் கண்ணா,
ஏண்டா இப்ப எங்கடா போச்சு உன் 7.5 மடங்கு கோபம்? எங்க போச்சு உன்னுடைய 28 நேத்திரம்? எந்திரா, டேய் எந்திரா, டேய்
காலை தூக்கி எங்க வச்சா, அவன் காலை தூக்கி எங்க வச்சான்னு உனக்கு தெரியுதுல்ல? பொம்பளை மரமல அடிக்கிறது.
டேய் கண்ணா, என்ன பார்த்தா பாவமா தெரியலையாடா கண்ணா?
எந்திரா, டேய் எந்திரா, உன்னை பா டேய்
இப்படி அடிக்கிறீங்களா?
நீ பாவப்படுற அளவுக்கு நடந்துதானே. எந்திரா, ஹரிராமர் வந்து காலை பிடிக்கிறானே, இதுல ஏதோ சூது நடக்கிறவனுக்கு தெரியாம போச்சா? உன் ஆணவம் அடங்கட்டும். இனிமே உன்னை பார்த்தவங்களாலுமே திருந்தி வாழட்டும். கண்ணனுடைய மாளிகை வந்துட்டு யாரும் கண்கலங்கி போவது வரலாறு கிடையாது. உனக்கு இரண்டு பார்வையும் அரை மடங்கு கோபத்தை கொடுக்கிறேன். இனிமே இதை வச்சுக்கிட்டு காலம் எல்லாம் இனிமே அடங்கி வாழு. போ, கண்ணை திரும்பி வரேன். என்னடா அது?
அவன் போய் பாத்தியா, அவன் முகர முட்டை காட்டுறான் பாத்தியா? அவன் அதுக்கு தான் இங்கே ஒரு கூப்பிடுறான்.
அவனுக்கு அவ்வளவு பெரிய துன்பத்தை வெடிய வெடிய கொடுத்துருக்கிற, அதான் போட்டு கூப்பிடுறான்.
7.5 மடங்கு கோவம் 22 நேரத்தில் வாழாத பூ சொல்றான். சொல்றாப்பா 300 அடி சொல்லிட்டான்.
தம்பி, நான் சொன்னனே, ஆதிசிவனும் பார்வதியும் அண்டரண்டமெல்லாம் மறந்து விட்டு போகும் தடம் தெரியாம சுடுகாட்டுல பச்சை பணத்தை பிடிங்கி அப்படியே உணவு இல்லாம அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க இந்த ஜென்மத்தில் நாம பசி போக்கவில்லை என்று சொன்னா இந்த பாரத பூமி அழிஞ்சு போயிடும்.